ஆ?
அம்மா ஓட்ட வடை.
வடை நல்லா இருக்காது, காலையில சாப்பிடுவோம்.
அம்மா ஆமா வடை.
ஆஹ், இது உளுந்த வடை.
அப்படியா?
ம், காலையில உளுந்த வடை தான் உனக்கு சம்பளம்.
தெரியும்டா, நான் சைஸை பார்க்காம சொல்லுவேன்.
எப்படி?
இது உளுந்த வடையா ஆமை வடையா?
அண்ணே நெளிப்பு,
அது எதுவுமே இல்லாத அப்பா அது.
அண்ணே நெளிப்பு, நெளிப்பு.
ஆ, அவன் பாரு தம்பி சொல்றேன், உளுந்த வடையும் இல்ல ஆமை வடையும் இல்லை, இதுக்கு பேரு அப்பம். அப்பம் குப்பம் போறது.
காலையில வைப்போம், நெளிப்பு போங்க.
ஏப்பா
சும்மா இருக்காத.
ஆ இருக்கு. உன் பேச்ச கேட்டா ஊர்ல என்னை விளக்கமா தெரியாம வச்சிருவாடா. டேய், இந்த இடத்துல ஆடுனா பாடுனா படுத்தா நேற்று ஒரு பிள்ளைய கூப்பிட வர மாட்டேன்ருச்சு.
ஆடுவேன், ஆடுவேன், படுக்க மாட்டேன். ஏய், எங்க கூப்பிட்ட?
படுத்தா ஆடுறதுக்குமா ஆட்டப்பட வந்த கொம்மா.
சரி சரி சரி. பொம்மால செத்து பொம்மா பொம்மாடிடா. என்ன சரிடா பொருடாட்டு.
இல்ல இல்ல இப்ப
உங்க நாடகத்துக்கு தான் கம்மால இருப்பியா? ஏன் கேன புண்ணாக்கு, கேன புண்ணாக்கு வாயில என்ன சொல்றது?
ஹலோ குறைச்சு வைண்ணே, வாலிப வைண்ணே.
கம்மால இருப்பியா?
உங்க அம்மா உன் ஆட்டத்தை காட்டுறிய சும்மா.
இவ கருவா ஆட்சி போல இருப்பா.
மானம் கெட்டு போயிரும்.
ஏம்மா இல்லையா?
யாரைய பார்த்து கருவாச்சின்னு வர்ற?
பாட்டை மாத்தி பாடுவோம்.
எப்படி?
இவ செவப்பா ஆட்சி போல இருப்பா,
அது என்ன சிவப்பாச்சு?
செவத்த போட்ட தானப்பா.
சிவத்தப்பட்டு தாண்டிடுவா,
இவ பல்ல பல்ல காட்டிடுவா, பழவே தயச்சிடுவா.
இவன் பல்ல பல்ல காட்டிடுவா, பலவேத்தை ஏச்சிடுவா.
அடி வட்ட போச்சு காரி வாழ கொண்ட காரி.
மாடு டேய் இந்திரா, டேய் இந்திரா, அதான் என் சங்கடப்படுதுல.
என்ன
ஹார்டின் ஹார்டின் அந்த சைஃப்.
இல்ல நான் எதுவும் தப்பா சொன்னா? வட்டப்பட்டு காரின்னு தான் சொன்னேன். அந்த பிள்ளைக்கு தப்பு தப்பா கேக்குது. அடி வட்டப்பட்டு காரி வாழ கொண்ட காரி.
போட்டு காரி வளவு கொண்ட காரி.
ஓ ஓ ஓ நல்லா இருக்கு,
ஓஹோ
ஆ நல்லா இருக்கு, நல்லா
நல்லா இருக்கு, ஏ நல்லா இருக்கு,
இருக்கு. திரும்ப உனக்கு இல்ல எனக்கு இல்ல. நேத்து வந்த பிள்ளைக்கு கும்முன்னு இருந்துச்சு,
வச்சிருந்துச்சு.
வச்சிருந்துச்சா? ஓஹோ நல்லா இருக்கு.
ஓஹோ நல்லா இருக்கு.
அங்க என்ன மசுரா இருக்கு ஆட்டுற?
தாராளமா ஆட்டணும்யா.
எங்க தாராளமா இருந்தா தானே ஆட்டுவ.
நான் என்ன வச்சுக்கிட்டு வஞ்சகமா பண்றேன்? இருக்கிறத வச்சு தானே நம்ம ஆட்ட முடியும். ஓ ஓ
ஓஹோ நல்லா இருக்க.
கம்பெனி உருளின்னா உன் ஜவுடாளுக்கு காலை தூக்குற. கம்பெனி கொடுக்கணுமா இல்லையா? கொடுக்கணுமா இல்லையா? நீ கம்பெனி போட்டுருவ, எனக்கு தெரியுது.
இருக்கையில
யார் கொடுத்த சாய சேலை இப்ப ஆளவட்டம்
ஆலவட்டம் போடுதடி அகடுத்த சாயச்சல.
விடிஞ்சுதான் போவோம், அவசரப்பட்டு ஓடாத. என் வண்டி மாறிக்கும் பாத்துக்க. கீறு போட்டேன்னா அப்புறம் வேற கீரா போயிடும். நேத்து பூத்தாலே ரோஜா மொட்டு
மறிக்க கூடாது லேசா தொட்டு தொட்டு கட்டி போடாத குமாரி சிட்டு சிட்டு கண்கள் பாடாத மேல தொட்டு தொட்டு
கண்கள் காணாத காதல் பெட்டி. நேத்து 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 பூத்தாலே ரோஜா மொட்டு.
அம்மன் தேராட்டம் ஆடிக்கொண்டு.